அன்புக்குரியவர்களே, இந்த kaalai thiyanam நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்பதை உங்களுடைய வார்த்தைகளிலே நாங்கள் கேள்விப்படும் பொழுது ஆண்டவருக்குள்ளாக நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். பவுல் அப்போஸ்தலன் ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே மிக முக்கியமான சில ஆலோசனைகளை அவர் கொடுக்கிறார். அவைகளை ஒவ்வொன்றாய் நாம் பார்க்கலாம். ஒன்று தீமோத்தேயுவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் சேஷமாய் தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். இந்த கடைசி காலங்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய குடும்ப வாழ்வை சத்துரு அதில் கை வைக்க தீவிரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். கணவன் மனைவியை பிரித்து விடுவது, தவறான தொடர்புகளுக்குள்ளே ஒழுக்கக்கேடான விஷயங்களுக்குள்ளே குடும்பத்தை நடத்துவது இன்றைக்கு சர்வ சாதாரணமாய் ஆவிக்குரிய குடும்பங்கள் என்று சொல்லுகிற பல குடும்பங்களுக்குள்ளே சத்துரு புகுந்து ஆண்டவருடைய ஊழியக்காரர்களை கூட அவன் விட்டு வைக்கவில்லை. சத்ருவின் போராட்டம் ஜாஸ்தியாக மாறிக்கொண்டே வருகிறது. ஆகவே ஆண்டவர் பவுல் தீமோத்தேயு மூலமாய் நமக்கு தருகிற ஒரு பெரிய ஒரு தியானம், சொந்த வீட்டாரை விசாரியாமல் போனால் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். உலக புகழ்பெற்ற ஊழியராய் கூட இருக்கலாம். ஆனால் தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் விசாரித்து தன்னுடைய சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்த வேண்டும், நன்றாய் நடத்த வேண்டும். பல வருடங்களுக்கு முன்பாக அமெரிக்காவின் தலை சிறந்த நற்செய்தியாளர் டாக்டர் பில்லி கிரஹாம் அவருடைய கூட்டத்திலே ஒருவர் ரட்சிக்கப்பட்டார். ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். மகிழ்ச்சியாக அவருடைய வாழ்க்கையை துவங்கினார். ஒரு மூன்று மாதம் நான்கு மாதம் கழித்து டாக்டர் அவர்களை பார்க்க, பில்லி கிரஹாம் அவர்களை பார்க்க வந்தார். வந்து அவரிடத்திலே சொன்னார், பிரதர், உங்களுடைய கூட்டம் ஒன்றில் தான் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவருக்காக என்னை முழுவதுமாய் நான் அர்ப்பணித்திருக்கிறேன். நான் என்ன ஊழியம் செய்ய வேண்டும்? ஆண்டவருக்காக எதையாவது நான் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் என்ன ஊழியம் செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது டாக்டர் அவர்கள் கேட்டார்களாம், are you married? திருமணமாகி இருக்கிறதா?
அந்த மனிதர் சொன்னார், ஆம் ஐயா, எனக்கு ஒரு மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த வார்த்தை சொன்ன உடனே டாக்டர் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னாராம், ஏற்கனவே ஊழியத்தை ஆண்டவர் உங்கள் கையில் கொடுத்து விட்டாரே, உனக்கு ஒரு மனைவி, ரெண்டு பிள்ளைகள், மூன்று ஆத்துமாக்களை உன்னை நம்பி கொடுத்திருக்கிறார். நீ முதலாவது சொந்த குடும்பத்தை கிறிஸ்துவுக்குள்ளாய் நடத்து. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஏற்கனவே உன் கைகளிலே ஊழியத்தை கொடுத்து விட்டார். நீ உன்னுடைய மனைவி உன்னுடைய பிள்ளைகளை நன்றாய் விசாரித்து அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளே, இந்த மூன்று ஆத்துமாக்களை கிறிஸ்துவுக்குள்ளே வழி நடத்து. அதன் பிறகு குடும்பமாய் வாருங்கள், என்ன ஊழியம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, சொந்த வீட்டாரை, நம்முடைய சொந்த மனைவி பிள்ளையை மிக கவனமாய் விசாரித்து அவர்களை கிறிஸ்துவின் பாதையிலே நடத்த தவறுவோமானால் நம்முடைய விசுவாசம் விருதா, நம்முடைய ஊழியம் விருதா? நம் ஆண்டவருக்காய் எதையும் செய்ய முடியாது. குடும்பம் முழுவதும் தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கணவன் மனைவிக்குள்ளே தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளுக்கோடு பிள்ளைகளோடும் நாங்கள் அதிகமாய் போராடுகிறோம். அவரை எப்படி வளர்ப்பது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இந்த காலங்கள் மிக வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் அதிகமாக எதிர்த்து பேசுகிறார்கள். பெற்றோர் ஸ்தானத்திலிருந்து அவர்களை எப்படி கரை சேர்ப்பது, எப்படி வளர்ப்பது என்று எங்களுக்கு புரியவில்லை ஆண்டவரே. அதிலும் பெண் பிள்ளைகளை வளர்ப்பது என்பது இந்த காலத்திலே மிகவும் கடினமான வேலையாயிருக்கிறது ஆண்டவரே. ஆனாலும் நாங்கள் உம்மை அண்டிக் கொள்கிறோம். உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமையினாலே மனைவி பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்தருளும். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.